அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதாவை இன்று திருநெல்வேலி மாவட்டம் தி.மு.க.வைச் சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு V. கருப்பசாமி பாண்டியன் நேரில் சந்தித்து தன்னை கழகத்தின் அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதாவை இன்று திருநெல்வேலி மாவட்டம் தி.மு.க.வைச் சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு V. கருப்பசாமி பாண்டியன் நேரில் சந்தித்து தன்னை கழகத்தின் அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டார்.
இந்தியாவில் முதன்மை மாநிலமாக தமிழகத்தை கொண்டு வருவதற்காக தமிழ்நாட்டு மக்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து பணியாற்றி வருகிற ஒரே தலைவி இன்றைக்கு நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அந்த அம்மாவுடைய கோட்டையாக ஏற்கனவே தென் மாவட்டங்கள் விளங்கி வந்தது. வருகிற உள்ளாட்சி மன்ற தேர்தலில் அம்மா நியமித்திருக்கிற நிர்வாகிகளோடு இணைந்து எதிரிகள் யாரும் போக முடியாத அம்மாவுடைய எஃகு கோட்டையாக மாற்றுவதை ஒன்றே என்னுடைய லட்சியம். என்னுடைய எஞ்சியிருக்கிற வாழ்நாளில் அம்மாவுக்கும் இயக்கத்திற்கும் விசுவாசத்துக்கும் ஒரு இலக்கணமாக நான் பணியாற்றுவேன்.